ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் Jaya Sriram. Welcome to Shrujai world. இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் recipe புதினா ரைஸ் எப்படி செய்யலாம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கட்டு புதினா எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதை தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அதில் அதனால் அதில் நைஸு மண் கூட கீழே படிஞ்சிரும். அதேமாதிரி கொத்தமல்லி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஒரு புதினா ஒரு பேஸ்ட்டு பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு வந்து நான் மிக்ஸி ஜாரில் வந்து மூணு பச்சை மிளகா போட்டிருக்கேன். இது வந்து பச்சை மிளகா காரம் தான். ஆனால் காரம் அதிகம் தேவைன்னா நீங்கள் ஒரு கூட ஒன்று ரெண்டும் சேர்த்துக்கலாம். அதில் இஞ்சி பூண்டு நாலு பல் பூண்டு, கொஞ்சம் இஞ்சி துண்டு அதையும் சேர்த்துட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்க புதினாவையும் கொத்தமல்லியும் அந்த மிக்ஸி ஜாரில் போட்டு கொஞ்சோண்டு புளியும் வச்சு அரைச்சி அந்த பேஸ்ட்டை ரெடி பண்ணிக்கணும். புளி தேவை இல்லைன்னா நம்ம லா லாஸ்ட்டு ரைஸ் போட்டு கிளறும் போது நம்ம வந்து ஒரு லெமனை புழிஞ்சி விட்டுக்கலாம். இந்த மாதிரி பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து புதினா ரைஸுக்கு தேவை தாளிப்புக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் கடலைப்பருப்பு, வேர்க்கடலை, கொஞ்சம் பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், மிளகா வத்தல், சாதம் வடித்து வச்சுருக்கேன். இப்போ வந்து கடாயில் வந்து நான் க கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். கடலெண்ணெய் ஊற்றி அதில் கடுகு, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை போட்டு வறு வறுத்துக்கணும். அது நல்லா வறுப்பட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம மத்தியானம் சா லஞ்சில் சாப்பிடும்போது கூட மொறு மொறுன்னு இருக்கும். அதனால் நல்லா வறுத்துக்கோங்க. கடலையும் கடலைப்பருப்பையும் நல்லா இந்த அளவுக்கு வறுத்துக்கிட்டிங்கன்னா சூப்பராக மொறு மொறுன்னு இருக்கும். நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தையும் போட்டு வதக்கிக்கணும். மிளகா வத்தல், கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த புதினாவையும் அதில் போட்டு வதக்கணும். மஞ்சள் பொடி உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் கலருக்காக மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். மஞ்சள் பொடி வந்து ஆப்ஷனல் தான், வேண்டாம்னா சேர்க்க வேண்டாம். நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்க அந்த புதினா பேஸ்ட்டை வந்து போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தேவையான அளவு உப்பும் சேர்த்து வதக்கணும். புதினா கொத்தமல்லி இதெல்லாம் சேர்ந்துருக்கிறதுனால ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. ரைஸ் செய்கிறது ரொம்ப ஈஸியும் கூட. நல்லா வதங்கிடுச்சு. இப்போது நான் உப்பு போட்டிருக்கேன். தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம வடித்து வச்சுருக்க சாதத்தையும் அதிலேயும் போட்டு கிளறிடணும். நல்லா சாதம் உதிரு உதிராக வடித்து வச்சுருக்கேன். அந்த சாதத்தை போட்டு கிளறிட்டிங்கன்னா உங்களுக்கு புதினா ரைஸ் ரெடி ஆயிரும். நம்ம துருவி வச்சுருக்க தேங்காயும் மேலே போடணும். போட்டு நல்லா கிளறணும். கிளறிட்டிங்கன்னா இந்த ரைஸ் ரொம்ப அருமையாக இருக்கும். லஞ்ச் பாக்ஸுக்கு வந்து சூப்பராக இருக்கும். லஞ்சுக்கு மத்தியானம் சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். உண்மைக்குமே இந்த டேஸ்ட் ரொம்ப அல்டிமேட்டுங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் புதினா ரைஸு. என் பசங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த புதினாவும் கொத்தமல்லியும் ஏற்கனவே வெறும் வயிற்றுல காலையில் எழுந்திரிச்சி அரைச்சி குடித்தா அது வந்து ரொம்ப டீடாக்ஸுங்கிறாங்க. அதில் ஒரு லெமன் ஜூஸ் போட்டு கொடுத்தா டீடாக்ஸுங்கிறாங்க. அதுக்கு நீங்கள் இப்படி செஞ்சு கொடுத்தா பசங்களுக்கும் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். வாரத்துக்கு ஒரு தடவை புதினா ரைஸ் இப்படி செஞ்சு கொடுத்து பாருங்கள். பசங்க திரும்ப திரும்ப மீண்டும் மீண்டும் கேட்பாங்க.
கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டுட்டு வருவாங்க. அவ்வளோ அருமையாக இருந்தது, டேஸ்ட்டும் சூப்பராக இருந்ததுங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். நம்ம சேனலில் வந்து வியூஸ் போகுது, ஆனால் சப்ஸ்கிரிப்ஷன் இல்லை. கொஞ்சம் subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் ஆதரவு வந்து ரொம்ப தேவை. அதனால் கொஞ்சம் subscribe பண்ணி பாருங்கள். நான் வந்து புதினா ரைஸ்க்கு வந்து தயிர் வெங்காயம் தான் செஞ்சு கொடுத்தேன். அதில் கொஞ்சம் கேரட்டு வெள்ளரிக்காயெல்லாம் போட்டு கொஞ்சம் தயிர் பச்சடி மாதிரி செஞ்சு கொடுத்தேன். சூப்பராக இருக்கும். பாய். இனி அடுத்த லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியில் பார்க்கலாம். Bye, take care.